மதிப்பிற்குரிய அண்ணாச்சி சரவணன் அவர்களை கொடியசைத்து கௌரவிக்கப்படுகிறது.
நம்ம வண்டியில இருக்கிற யாரும் சத்தம் போடாது, இந்த இடத்துல ஏறிட்டோம். ஓகேயா? ஆனா இந்த மாடு அடிச்சிருச்சு, அந்த மாடு 14 வண்டியா. இந்த பைக் யாரு? இது மட்டும் வருது. இந்த பைக் யாரு? இந்த கமிட்டினா பேசிக்கிட்டு இருக்கோம்ல, பேச ஊட்டிருக்காரு. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதல் பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா? அண்ணா ஏத்தப்ப வந்து ஒரு மாதிரி அண்ணா வந்து இருப்பாங்க. நல்லா லெஃப்ட் ஓரம் கடிக்கிறேன். சீட்டர் உள்ள போனேன். மாவட்டமா
ஓடு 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 ஓடு.
மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? போடுதா போடுதா திரும்பி வாயா. முதல் பரிசை பெறுவதற்கு போடுதா தஞ்சை மாவட்டம் நேரத்துக்கு செல்லாவதாக.
போயிரு போய் முன்னாடி அவரு
இரண்டாவதாக நீடு வைக்கிற மாடு ஞானபுரம் மாத்திரம் மிக்க ஒட்டிய கலத்துடைய செயலாளர் மையேஸ்வரனுடைய மாதிரி இரண்டாவதா. தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. இந்த பைக் யாரு? பைக் வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வடியார்.
ஓடிக்க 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 ஓடிக்கண்ணே ஓடிக்கண்ணே.
தம்பி தம்பி வேலை இருக்கிற சத்தமிடாத. முதல் பரிசை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? தஞ்சை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காரிமுத்து போனார். இரண்டாவதாக மீடு நம்ம ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் சிவஞானபுரம் மயூர் மாதிரி இரண்டாவதாக.
ஆ போட்டோம், கொஞ்சம் தள்ளி போட்டோம், தள்ளி போய் விடுங்க, தள்ளி போய் விடுங்க.
வேண்முருகா அண்ணே, வேண்முருகானே அண்ணா டிரைவரே முருகசாமி இரண்டல்ல 14 வடிகள்.
நீ ஓட்டும் போல நான் அண்ணே அந்த சைடு விடுங்க, அந்த சைடு விடுங்க, அந்த சைடு மாறுங்க,
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவுடைய 77வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு விளாத்திகுளம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 14 வடிகள்.
விட்டுருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட பூக்கொல்லை காளிமுத்து போனார். இரண்டாவது முன்னேற்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மேற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் சிவஞானபுரத்தை சேர்ந்த மகேஸ்வருடைய மாதிரி இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கச்சேரி தளவாய்புரமா, தேனி மாவட்டம் கசினி பால் பண்ணையா, ஓட்டப்பிடாரமா, கொட்டம்பட்டியா, தூத்துக்குடி மாவட்டம் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி கோவிந்த தேவரா, கூடலூர் சகுந்தலா நினைவாகவா, இடையாற்றுமங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரியா, மேல்மந்தை மஞ்சக்கத்து கோனாரா, மேல்மங்கை பிரியத்தால் துணையா, அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமாரா, துரைசாமிபுரம் ஐயங்கார் பேப்பரியா, புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை KSP கணபதியா.
நடுவில் நடுவில் ஆடு
ஒன்றல்ல இரண்டல்ல 14 அடியார். ஒன்றல்ல இரண்டல்ல 14 அடியார். முதல் பரிசை பெறுவதற்கு
ஓடு ஓடும் அண்ணே, கொஞ்சம் லைட்டாக ஓடி.
போடுமே. ஒன்றல்ல 14 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து கோனாருடைய மாடு முதலாவதாக. ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சித்திரங்குடி கோவிந்த தேவரா, தேனி மாவட்டம் கூடலூர் தர்சினி பால் பண்ணையா, மேல்மந்தை சேர்ந்த திரு பெரியத்தாய்தனை வெற்றி புகழா, மேல நாடுகள்லையா, புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அப்பாலா, அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமாரா, கே துரைசாமி தேவர் அங்கனார் பேக்கரியா, கச்சேரி தலவாய்புரத்தை சேர்ந்த மாரியம்மன் துணை எஸ் ராஜுவா, கோட்டப்படாத வாயுடித்த ஐயனார் துணையா, விளாத்திகுளம் மந்திரிசினுடைய பெரும் தலைவர் முனியசாமி ராமச்சந்திரனா, சிவஞானபுரம் மகேஷா, கொட்டப்பட்டி நாகராஜ் அரியனா துணையா, தூத்துக்குடி மாவட்டம் நீதிபுரத்தை சேர்ந்த சுதர்சனா, புதுக்கோட்டை மாவட்டம் பழனி சித்தார்த்தா, ராமநாதபுரம் மாவட்ட காளைகள் வளர்ப்பு நலச்சங்கத்தினுடைய தலைவர் ஆர்சிஆர் கோவிந்த தேவர் கொல்லங்குடியார் துணையா.
ஓட்டுங்க ஓட்டு.
கடுமையான
அண்ணே போட்டும்ண்ணே, வேணே போட்டும், தள்ளியே வச்சுக்கோண்ணே. போட்டும்
முதல்வர் முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மாவுடைய 77வது பிறந்தநாள் விழா பந்தயம். முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து போனார்கள் முதலாவதாக.
போட்டும்ண்ணே ஓட்டும்ண்ணே. முன்னாடி இல்லை, இந்த சைடு வைங்க, அந்த சைடு வைங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, ஓட்டப்பிடாரமா, விளாத்தி குளமா, கஸ்தூரியா, தளவாய் புறமா, சிவ ஞானபுரமா, கொத்தம்பட்டியா, ஆசியா சித்திரங்குடியா?
அப்படி
ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டியா. தேனி மாவட்டம் பி முருகனா, இளையாச்சி மங்கலமா, மேல நாட்டையா, புறமா, துரைசாமி வருமா, புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டியா?
போட்டு போட்டு போட்டும். யாருக்கும் இடைஞ்செல்லாம் போட்டு
இரண்டல்ல 14 வண்டியா.
தள்ளி தள்ளி.
முதல்வர் எடப்பாடியார் 77வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். திருநாட்டுவடி பந்தயத்தில் 1 2 14 வண்டி. 14 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து முதலாவதாக தனியா.
நானே ஆ
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கொட்டாம்பட்டி சேர்ந்த நாகராஜ் ஐயனாரா, பாப்பாபுரம் ஈஸ்வரனா, ஏப்பூர் முனியசாமி எஸ்ஐ கருப்பனாரா, சிவகங்கை எஸ்ஐ கூடுகிறாரா,
ம் இந்த எண்டில் வைங்கண்ணே, லெஃப்டில். அப்படி வைங்க. போட்டு மொதல் மாட்டை காட்டு அப்படியே
ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியர் சுந்தரகுடி கோவிந்த சேவரா, டி எஸ் முருகன் கூடலூர் மன ராஜாவா, அமர்நாபுரம் எஸ்ஏஆர் முருகன் சாமிக்குமாரா, ஏ துரைசாமிபுரம் ஐயனார் பேக்கரியா, புதுக்கோட்டை தஞ்சை மாவட்டம் புதுக்கோட்டை காளிமுத்து கோனார் முதலாவதாக தனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை KSC Ganapathi, Theni மாவட்டம் கஞ்சா வெற்றி முத்தையா பிரிய சக்திவேல் இரண்டாவதாக.
போட்டு போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு
ஆ நேரம் வைங்க. போட்டு தள்ளி வை.
கொத்தம்பட்டி நாகராஜ் ஐயனார் துணை.
ஆ ரைட்டு. சும்மா ஏற்று, சும்மா ஏற்றுங்க.
நான்காவது பரிசு பெறுவதற்கு விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர் முனியசாமி ராமச்சந்திரனா, முனி சக்தி ராமச்சந்திரனா, சிவஞானபுரம் மகேஷா, கர்சினி பால் பண்ணையா, கச்சேரி தளவாய்புரம் கணேசனா, ஓட்டப்பிடாரம் கணேசனா, தூத்துக்குடி மாவட்டம் பிபி உரம் பரளி சித்தார்த்தா, ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சித்திரங்குடி கோவிந்த தேரா.
ஆ ரைட்டு. ஆ விடுங்க விடுங்கண்ணே,
போடுதா போடுதா வேன் போடுதா அண்ணன் வேன் போடுது. தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக மனோ ராஜாவா, புதுக்கோட்டை மாவட்டம் இடையாற்று.
ஒதுக்குங்கண்ணே. எங்கிட்டண்ணே ஒதுக்குறீங்க? ம் நான் இந்த செட்டில் போயிடுவேண்ணே. ம் எடுத்து வச்சுக்கோங்க, நான் பார்த்துக்கிறேன். அப்படி வலது பக்கம் மாறுங்க, வலது பக்கம் மாறுங்க. அந்த இந்த மாட்டை விட்டுருங்க. ஆ விட்டுருங்க விட்டுருங்க. போட்டு போட்டு இதிலே போட்டு போட்டு போட்டுண்ணே. தள்ளி ஓடிங்க. ஆ என்ன இருங்க இருங்க. மெதுவா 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 போடுண்ணே முன்னாடி. போடும்.
ம். போயிட்டு
போட்டோ கடைக்கு போகிறாளா?
போயிட்டு
நான் போட்டாங்க.
அவங்க போங்க, அவங்க போக மாட்டாங்க. இல்லை
மாட்டை வந்து எடுத்தா அன்பு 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 மாட்டை வந்து எடுங்க.
அண்ணே நிப்போம். ஆ. ம் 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 ம். கொடி வந்துருச்சுல்ல, கொடி வந்துருச்சுல்ல, போட்டு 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 போட்டு.
ஏ சுத்து சுத்து. ஏ கொடி கொடி வாங்கிட்டியா? மூணு ரெண்டா வந்துட்டார்ல, மூணு ரெண்டா வந்துட்டார்ல.
ஆனந்தனே ம் பாருங்க தம்பி, அந்த கம்பியில் தான் போகும். நீங்கள் ஒட்டி போங்க. இல்லை, முன்னாடி போங்க. போங்க. இந்தாங்க, நீங்கள் வெளியே போட்டேன். அண்ணே, இந்த சைடு அப்படியே போட்டு, அப்படியே போட்டு. ம் போட்டுண்ணே. ம் வெளியே போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா. புதுக்கோட்டை மாவட்டம் இறையாட்சி மங்கலம் கஜேந்திரநாசார் நினைவாக மாணிக்க ராஜா. வேண்மதுவா தம்பி வீடு போய் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு விளாத்திகுளம் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் முனிய சக்தி ராமச்சந்திரனோட மாதிரி இரண்டாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு விளாத்திகுளம் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் முனிய சக்தி ராமச்சந்திரன்.
போட்டு.
மூன்றாவதாக பூக்கொல்லை காளிமுத்து போனார். அதே மூணாம் மாடு பின்னாடி வர பைக் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா ES Murugan. Pudukkottai மாவட்டம் இளையாட்சி மங்கலம் கஜேந்திரநாத்தாரி நினைவாக மாணிக்க ராஜா. வேண்முருகா வேண்முதானே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு விளாத்திகுளம் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் முனிய சக்தி ராமச்சந்திரனுடைய மாதிரி இரண்டாவதாக. வேண்முதானே. மூன்றாவது பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து போனார். வலது பக்கம் யாரு? வலது பக்கம் யாரு? காரை ஏறுகிறீங்க. ஒன்றல்ல இரண்டு 14 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. அண்ணே மீண்டும் பைக் வானே, மாடு கடுமையாக விட்டானே. மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய 77வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற முதல்வர் எடப்பாடியாருடைய பிறந்த நாளுக்கு முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வன ராஜா, புதுக்கோட்டை மாவட்டம் இடையாத்திமங்கலம் கஜேந்திரநாத்தார் நினைவாக மாணிக்க ராஜா, PS முருகா ஓட்டு வருகின்ற சாரதி கூடலூரை சேர்ந்த அன்பு.
போயிடுறீங்களா முன்னாடி? ஆ ஆ
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட விளாத்திகுளம் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர், விளாத்திகுளம் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் முன்னிலை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காலிமுத்து போனார்.
ஆ ஆ ஆ ஆ ஓடுங்கண்ணே ஓடுங்கண்ணே.
அண்ணே வீடு போய் வானே, வீடு போய் வானே.
ஆ ஆ ஆ
பைக் வாங்க போற. ஒன்றல்ல இரண்டுல 14 வடிகளிலே 2 வடிகள் தனியா வேண்மைவா. முதல் பரிசு பெறுவதற்கு அன்புவா சிங்கிள்பட்டி மதையானை முருகனார் என்ன சொல்றது? ஒன்றல்ல இரண்டல்ல 14 வடியார். மாண்புமிகு தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய 77வது பிறந்த நாள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விளாத்திகுளம் சட்டசபை தொகுதியின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். சிறிய மாட்டு வடி பதியத்தில் 14 வடிகள், 14 வடிகளிலே 2 வடிகள் கடுமையான போராட்டம்.
பள்ளி.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வன ராஜா PS முருகா. ஓட்டாளி உள்ளோட்டி அவங்க மாட்டை விரசு ஓடிக்கிறங்க. போடுப்பா, யாரும் மறிக்கல, நீங்க அடுக்க ஏதாவது பேசாம இருக்க போ. ஆமா போடுப்ப.
ம் ம் ம்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்ட விளாத்திகுளம் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் முனிய சக்தி ராமச்சந்திரனுடைய மாதிரி இரண்டாவதாக 14 வடிகளிலே 2 வடிகள் கடுமையான போராட்டம். மூன்றாவது பரிசு நான்காவது பரிசு பெறுவதற்கு அதுவா மறிக்குது, மாடா மறிக்குது, அதை நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஒன்றல்ல இரண்டுல 14 வடியார். தம்பி வேலர்கள் பேசாம இரு. தம்பி வீடு பேசுவதா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய 77வது பிறந்தநாள் விழா பந்தயம். நம்ம விடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வன ராஜா போடுமே.
போடு போடு.
புதுக்கோட்டை மாவட்டம் இடையாத்தி மங்கலத்தை சேர்ந்த கஜேந்திரநாத்தாரி நினைவாக மாணிக்க ராஜா. ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. பிடிபி கொஞ்சமானே பச்சை போடுப்பா, நம்ம போடுப்பா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு விளாத்திகுளம் ஒன்றியத்தினுடைய பெரும் தலைவர் அருமையண்ணன் முனியதல்ல 14 அடியார். 14 அடிகளிலே 2 வடிகள் கடுமையான போராட்டம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், போட்டு. வேண்டாம், போட்டு இதுலேயே போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? அப்ப பைக் வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வன ராஜா.
புதுக்கோட்டை மாவட்டம் இடையாத்தி மங்கலத்தைச் சேர்ந்த கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்க ராஜா PS சந்திரார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடார் விளாத்திக்குளம் முனியசக்தி ராமச்சந்திரனுடைய மாடு இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாதி சிங்கிலிப்பட்டி மதையானை முருகா. நாங்க பார்க்கும்போது மூன்றாவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோடார். போடுபா போடுபா விரும்பி குஞ்சவனே. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வடிகளிலே 2 வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொட்டம்பட்டி நாகராஜ் ஐயனார் துணையா தஞ்சை மாவட்ட பூக்கொல்லை காளிமுத்து கோனாரா. கடுமையான போராட்டம். அண்ணே வீடு போய் PS Murugan.
போட்டு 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 அண்ணே போட்டுங்கண்ணே.
புதுக்கோட்டை வீடு போய் வாப்பா, வீடு போய் வாப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் இடையாத்தி மங்கலம் கஜேந்திரநாசார் நினைவாக மாணிக்க ராஜா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு விளாத்திக்குளம் ஒன்றியத்தினுடைய பெரும் தலைவர் முனிய சக்தி ராமச்சந்திரா.
போட்டு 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 போட்டு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சொத்தம்பட்டி நாகராஜ் ஐயனாரா பூக்கொல்லை காளிமுத்து கோனாரா. கடுமையான போராட்டம். போட்டுமே போட்டுமே. முதல் பரிசு பெறுவதற்கு அன்புவா சிங்கிலிபட்டி மதையானை முருகன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய 77வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு மாண்புமிகு புரட்சி தலைவர் எடப்பாடியாருடைய 71வது பிறந்த நாள் விழா பந்தயா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வடராஜா. புதுக்கோட்டை மாவட்டம் இடையாட்சி மங்கலத்தை சேர்ந்த கஜேந்திரநாதர் நினைவாக மாணிக்க ராஜா. ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. ஓட்டாளி ஓட்டி அது பாட்டை வரது ஓடிக்கிறீங்க. யாரும் கயத்தாடுற ஏத்தாடுறன்னு இருக்காதியப்பா. யாரும் நல்ல பிரச்சனை இல்லாம சூப்பரா நடந்துருக்கு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்ட விளாத்திக்குளம் ஒன்றியத்தினுடைய பெரும் தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரன்.
ஆ சரி.
2 வண்டிகள் தனியாக.
ஆடே
நாங்க பார்க்கும்போது மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். வேண்மதுவானே. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் இடையாத்தி மங்கலம் கஜேந்திரநாதார் நினைவாக மாணிக்க ராஜாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட விளாத்திக்குளம் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரனுடைய மாடு இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாதி சிங்கிலிப்பட்டி மதயானை முருகன். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு சொட்டப்பட்டி நாகராஜ் ஐயனாரா, பூக்கொல்லை காளிமுத்து கோனாரா, கர்சினி பால் பண்ணையா, KSP Ganapathi புதுப்பட்டியா, தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டம் சித்திரங்குடி ஆர்சிஆரா. போடுபா போடுபா போடுபா. முதல் பரிசை பெறுவதற்கு மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா.
மாடு கூட வரேன்.
இடையாட்சிமங்கலம் கஜேந்திரநாதாரி நினைவாக மாணிக்கராஜாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக விளாத்திக்குளம் ஒன்றியத்தினுடைய பெரும் தலைவர். 4 வடிகளிலே 2 வடிகள் தனியா. மற்ற மாடெல்லாம் கண்ணுக்கே தெரியல. பார்த்தோம் பார்த்தோம்.
போட்டு போட்டு போட்டு.
முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டம் தம்பி வீடு கோபு, வீடு கோபு. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS முருகா போருமே. PS Muruga Pudukkottai மாவட்டம் இடையாத்தி மங்கலம் கஜேந்திரநாதாரி நினைவாக மாணிக்க ராஜா போருமே. இரண்டாவது பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் முருகசக்தி ராமச்சந்திரன் இரண்டாவதாக.
ஏய் ஓட்டிங்க ஓட்டிங்க என்ன ஓட்டிடக்கூடாது.
முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூரா விளாத்திகுளமா, கூடலூரா விளாத்திகுளமா போருமே. முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூரை சேர்ந்த சகுந்தலா நினைவாக வனராஜா போருமே.
ஓட்டு போட்டு போட்டு ஓட்டு
இடையாட்சி மங்கலம் கஜேந்திரநாதாரி நினைவாக மாணிக்க ராஜா.
ஓடுங்க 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 ஓடுங்க.
அடே ரைட் கொஞ்சம் வாங்கினேன்.
ஓட்ட வேண்டாம், ஓட்ட வேண்டாம்.
இரண்டாவது முதல் பரிசு தட்டி சின்ன மாடு தேனி மாவட்டம் கூடலூர் வனராஜா நினைவாக இடையாட்சி மங்கலம் கஜேந்திரநாதாரி மாணிக்க ராஜா PS முருகா. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாதி சிங்கிலிப்பட்டி மதையானை முருகன் சரவணா. அரே பார்வையில வரும்னே, பார்வையில வரும். மூணாவது நாளாவது சேர்ந்து வந்துச்சு நாங்க பார்க்கும்போது. இந்த சாரி கலை கருப்பு தொட்டம்பட்டியை சேர்ந்த நாகராஜ் ஐயனார் துணார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக தொட்டம்பட்டி நாகராஜ் ஐயனார். கடுமையான போராட்டத்திற்கு செல்லச்சாமி சூரியபுரமா. தேவனுக்கே மகிமை, தேவனுக்கே மகிமை. செல்லச்சாமி நாலாவது பாருங்க, பின்னாடி ரெண்டு புத்தகம்.